Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
எங்கள் மன்னாதி மன்னர் எம்ஜிஆர் புகழ், எங்கள் மக்கள் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், எங்கள் நாடோடி மன்னன் எம்ஜிஆர் புகழ், எங்கள் வாழும் தெய்வம் எம்ஜிஆர் புகழ், எங்கள் சபரிமலை எம்ஜிஆர் புகழ், எங்கள் அகில உலக ஆண்டவர் எம்ஜிஆர் புகழ், எங்கள் உலக சுற்றுவாலிபன் எம்ஜிஆர் புகழ், எங்கள் மக்கள் தலைவன் எம்ஜிஆர் புகழ், எங்கள் ஏழைகளின் இதய தேவன் எம்ஜிஆர் புகழ், எங்கள் இதயகனி எம்ஜிஆர் புகழ், எம்ஜிஆர் புகழ்.
உத்ரா ராஜி ராஜி
இறைவா, இறைவா, எல்லாருக்கும் ஆயுசு எங்களுக்கு அப்பதான் உங்க புகழ் நாங்கள் தொடர்ந்து வரணும். ஆமா.
உண்மை இல்லாதது அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது.
ஆரம்பி பேர் பாக்க கொஞ்சம் இந்த சைடு வாங்க. போட்டோ எடுத்துக்கலாம்.
இப்படி இப்படி அப்படிங்க.
இல்லை, அந்த பக்கம் ஒன்று வச்சுக்கலாம். ரெண்டு இருக்கு இங்கே, அங்கே ஒன்று வச்சுக்கலாம்.
ஐயா, இந்த ஃபோட்டோவை நீங்கள் இப்போ பிரிண்ட் போட்டு கொண்டு வந்தீங்களா?
என்னண்ணா?
இவர் தான்.
ஆமாம், நாங்கள் தான் போட்டு.
நீங்கள் ரெண்டையும் பிரிண்ட் போட்டு கொண்டு வந்தீங்களா? ஓ, தேட்டரில் வைக்க வேண்டிய ப்ளோப்பு வைக்கல, அதனால் நீங்கள் அந்த குறையை தீர்க்கிறதுக்காக அந்த பிரிண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கிறீங்க. பரவாயில்ல. உங்கள் பேர்?
என் பேர் எம்ஜிஆர் முருகேஷ்.
டாலர் பார்க்கலாமா? MGR Murugesh.
சரிண்ணா, சரி, ஓகே. ஆ, சரிண்ணா, சரி.
தள்ளி வருது, தள்ளி வருது.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி லேசா கொஞ்சம் கொஞ்சோண்டு அப்படி எடுத்துக்கோ.
இப்படி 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 வரணும், இப்படி இப்படி வரணும், இப்படி வரணும் ரைட்டா.
ஓ, லோடு ஃபுல்லாகுதா இது? ஆ, ஆகுது ஆகுது.
கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
ஆ, சரி.
துண்டுக்கு போட்டு வச்சுக்கோ.
அது பார்த்து பார்த்து பண்ணி விட்டுற போறா.
ஏய், சரி போ.
ஆ, super super.
போதும் போதும் போதும்.
இல்ல,
கை இருக்கட்டும், கை இருக்கட்டும். போதும் போதும் போதும், கரெக்டாக இருக்குது.
சூப்பரா இருக்குது.
ஏய், கையை கரெக்டாக இருக்குது. அப்படியே போடு.
கரெக்டா இருக்குது. நீ அப்படியே வந்து
ஒன்று இல்லைன்னா ஒன்று கட்டிக்க. நீ அந்த மாதிரிலாம் பண்ணா வேலைக்கு ஆகாது. ஃபர்ஸ்ட் ஒரு 10 துண்டா.
அப்படியே அப்படியே கட்டு, அப்படியே கட்டு.
இதை அப்படியே கட்டு.
அப்படியே கட்டு. ஆ, இது அப்படியே, அது அப்படியே. ஏய், தூக்கணும்.
இல்லை இல்லை, சும்மா கட்டி விடுறேன்.
இல்லை, அப்புறம் தூக்கிக்கலாம். ஒரு பக்கம் கட்டா அட்ஜஸ்ட் பண்ணிடலாம்.
கொஞ்சம் என்னடா வா, என்னடா வா, என்னடா லேசா வா.
நேற்று மாதிரி இதுவாயிடும்.
போதும் போதும்.
போதும் போதும், அப்படியே கட்டு.
போதும், அப்படியே கட்டு. அவ்வளோதான். இப்போ துண்டை ஃபர்ஸ்ட்டு போட்டு வச்சுக்கோ.
போ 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 பாண்டியா, அங்கே நில்லு பாண்டியா. இல்லை இல்லை, எடுத்து கொடு. நீ போ, அங்கே நிற்கிறது ரெண்டு பேரும் தெரியும். போ, இதோ பார், நீ போ. ஸ்ட்ரைட்டு பாருண்ணா.
ஏய், அப்படியே மேலே ஏறு. நோ, கிட்ட போ, கிட்ட போ. ஆ, அப்படியே நில்லு. மேலே பார்த்தா மாதிரி நில்லு. ஆமாண்ணா, ரெண்டாவது வரண்ணா.
பழைய படம் தான். அது அப்படியே ரீமேக் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க.
லோகா டக்குன்னு கட்டு தூருது.
MGR வந்து கட்சி ஆரம்பிச்சு இந்த படத்துல ஃபர்ஸ்ட் முத முத அம்மா திராவிட கழகத்தை வெளியே வந்தார். MGR சொந்த படம் அது. அதுதான் அதுதான் அந்த பாட்டு. நீ நல்லா இருக்கணும் நாடு முன்னேறணும் பாட்டு. யாரும் சொல்லி பார்ப்போம். இதுல அந்த படம் தான் பார்ப்போம். நீ சொல்லு.
இன்னும் இருக்கு.
ஏ மேலே தூக்கு, மேலே தூக்கு. இல்லைன்னா ஆ அதில் போடு, அதில் போடு, ஆ அதில் போடு. ஆமாம், லைட்டாக. ஆ ரொம்ப வலிக்காத. ஆ அப்படியே கட்டு, அப்படியே கட்டு.
கயிறு வந்து
ஆஹா ஆ ஆ ஃபுல்லாக எடுத்துருந்தாங்க.
அது நீங்கள் மூணாவது மாலை வந்து கொஞ்சம் இறக்கி இருக்கணும்.
இல்லை, ஃபுல்லாக கீழே இவ்வளோ மாலை இருக்கிறாங்கன்னா இறக்கிக்கலாம். இல்லை, இது கரெக்டாக, இது நல்லது. ஆ வா வா
வா.
கோவை சாந்தி தியேட்டரில் பேனர் மட்டும் ரசிகர்களால் வைக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமை முதல் இதயக்கனி திரையிடப்படுவதாக புரட்சித்தலைவர் பிரம்மாண்டமான ஒரு ஆங்கில படத்துக்கான உலக படம் இது. இந்திய தலைவர்கள் பார்த்து ஆச்சரியப்படும் அளவுக்கு இந்த படத்தை நாம் திரையிட்டு புரட்சித் தலைவரின் ஒரு அற்புதமான ஒரு காவியம். தமிழ் சினிமாவோட இந்திய சினிமாவில் யாருமே இந்த படத்துக்கு கால் தூசி கூட பெற மாட்டார்கள். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு படத்தை கொண்டாடுவார்கள் என்று நினைக்கிறேன். இங்கே காண்பது 4 படம் திரையிட்டு உள்ளதாக, அதாவது சாந்தி தியேட்டர் உள்பட மொத்தம் இந்த 2 தியேட்டர்லையும் 4 படங்கள் திரையிடப்பட்டுள்ளதாக பேனர் வைக்கப்பட்டுள்ளது. அது அழகான ஒரு முகத்தை, இந்த முகத்தை மறைச்சிட்டாங்களே இன்றைக்கி ஃபுல்லாகவே, பகல் ஃபுல்லாகவே. புரட்சி தலைவரின் இதயக்கனி படம் ஒரு சில ரசிகர்கள் அவர்கள் கட்சி சார்ந்தவர்கள் இருப்பார்கள் போல இந்த அளவுக்கு ஒரு போஸ்டரை வளாகத்தில் ஒட்டி சென்றுள்ளனர். இதயக்கனிக்கு வரவேற்பு உள்ளது. அப்புறம் ஓரளவு தெரிந்து கொண்டு அவசரமாக இந்த அளவுக்கு ஒரு போஸ்டர் அடித்து கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு காலத்தில் புரட்சி தலைவர் மண்டம் அந்த ஏதோ ஒரு பெயர் போட்டு புரட்சி தலைவர் மட்டும் ஸ்டாண்டிங் போட்டு அடிப்பார்கள். அவர்களுடைய முயற்சியை நம்ம பாராட்டுவோம்.
அதாவது தமிழில் வந்த ஒரு அழகான ஆங்கில படத்திற்கு இணையான ஒரு காவியம் இதயக்கனி. இந்த படம் இப்பொழுது 50வது வருடத்தில் டிஜிட்டலில் வெளிவந்துள்ளது. தமிழ்நாடெங்கும் 20க்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் கடந்த வாரம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது டிஜிட்டல் என்ற பெயரில். இப்பொழுது இரண்டாவது வாரமாக சில ஊர்களில் ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில், கோவையில் ஓராண்டுகளுக்கு மேலாக படங்கள் இல்லாத நிலையில் இன்று இதயக்கனி சாந்தி தியேட்டரில் திரையிடப்பட்டுள்ளது. இப்போ உள்ள சினிமா அலங்கோலமாக உள்ள நிலையில் ஒரு அழகான படம் இன்றைய உள்ள சூழ்நிலையில் தமிழ் சினிமாவை மீட்டெடுக்கும் நிலையில் இந்த இதயக்கனி விளங்கி இருக்கும். பிரம்மாண்டமாக வெளியிடப்பட வேண்டிய படம். நாளை வந்து பார்க்கும்போது தான் நம் நண்பர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதோ தெரிகிறதே, இந்த உருவம் அங்கே வெளியிலுள்ள பேனரில் மறைக்கப்பட்டிருந்தது, கண்டுபிடித்தனர். அதை படம் ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த பேனரை சரி பண்ணி இப்பொழுது நான் உங்களுக்கு இந்த வீடியோவுடன் வெளியிடப்படும் அந்த பேனரை பாருங்கள். காலையில் இது நீங்கள் பார்க்கும் இந்த பேனர் காலையில் கிடையாது. அதான் இந்த உருவம் மறைக்கப்பட்டிருந்தது. மணி காட்சிக்கு முன்னதாக அனைவரும் வரவழைத்து ஒரு சிறிய கொண்டாட்டத்துக்கு ஏற்பாடு செய்துள்ளார்கள். உலகெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள் இதை தெரிந்து கொண்டு ஓரளவுக்கு நீங்கள் கோயம்புத்தூருக்கு வருவதாக இருந்தால் நாளைக்கு இந்த சிறிய கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டுமாறு அன்புடன் உங்களை அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பணம், பதவி இதையெல்லாம் பயன்படுத்தியும் அவன் புகழ அழிக்கவே முடியலையே மாவட்டம்.
உழைக்கும் தொழிலாளர்களே, என் உடன்பிறப்புகளே, என் ரத்தத்தின் ரத்தமே.
இன்பமே இன்பமே.
புல்லட் ப்ரூஃப் துப்பாக்கியே அவர்கிட்ட தோத்திருக்கு. தோட்டாவுக்கே டாட்டா காமிச்சவர் தான் எங்க பாஸ்.
பொன்வண்ணம் தேன் சிந்தும் மலர்காவியம் என் மேலே சாய்ந்த ஓவியம். எங்கேயோ பார்த்த
இவர் தான் எங்க boss. Top most in the world. Name is MG Red.
எங்கேயோ பார்த்த ஞாபகம் என் இதயக்கனி.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
I like.